ஜெர்மனி என்ட்ரு ஆகிட்டோம். இப்போ ஜெர்மனி பார்டர் செக் போஸ்ட்டை கடந்து வெளியே வந்தாச்சு. இப்போது நான் எங்கேயாவது பார்க்கிங்கில் நிறுத்திட்டு வீகன் கண்ட்ரியை சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ட்ரைவ் பண்ண வேண்டியதான். இப்போ நம்ம ஜெர்மனிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம், ஜெர்மனியில் இருக்கிறோம். சரிங்களா? இது நம்ம ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரி சேஞ்ச் ஆகும்போது ஒரு வித்தியாசமும் தெரியாது நமக்கு. இப்போ நம்ம எப்படி இந்தியாவிலேருந்து கர்நாடகா, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகா, கர்நாடகாலேருந்து மகாராஷ்டிரா, இப்படிலாம் நம்ம சேஞ்ச் ஆகி போகிறோம் இல்லையா, ஸ்டேட் டு ஸ்டேட்டு. அதே போல் தான் இங்கே ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் இது டோட்டலாக ஒரு யூனியன் கண்ட்ரி, அதாவது மொத்த நாடும் சேர்ந்து ஒரு யூனியனாக இருக்குது. அப்போது நம்ம ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரி போகும்போது ஒரு வித்தியாசமும் இருக்காது. ஒரு செக் போஸ்ட் இருக்கும், இல்லை டோல்கேட் இருக்கும், அவ்வளோதான். செக் போஸ்ட்டில் சில நேரம் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க போலீஸ் நிறுத்தி, சில நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அது மாதிரி சில நேரத்தில் இருக்கும், சில நேரத்தில் விட்டுருவாங்க, நம்ம போக வேண்டியதுதான். இது என்னென்னா ரெண்டு சைடும் இந்த வெள்ளை கோட்டெல்லாம் படக்கூடாது, சென்சார் இது, அந்த சவுண்டு. இந்த போஸ்ட்டில் பாருங்கள், கேமரா இருக்குது ஃபுல்லாக. ஒரு ஒரு கேமராவும் ஒரு ஒரு ஃபோனை யூஸ் பண்ணாலும் தெரிஞ்சிடும். அப்புறம் ஸ்கேனிங், நம்ம வண்டியில் ஒரு ஸ்கேனர் மிஷின் இருக்குது, இந்த டோல் பணம் கட்டுறோம் இல்லையா, அந்த மிஷினில் அதை அப்படியே ஸ்கேன் பண்ணிக்கும். இது எல்லாம் நம்ம ஆன் பண்ணி வைக்கணும். ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு ஒரு மிஷின் இருக்குது, அது கரெக்டாக ஆனில் இருக்கா ஸ்கேனர் மிஷின் எல்லாமே பார்த்து வைக்கணும். நம்ம அதை ஆன் பண்ணாமல் போகிறோம் அப்படின்னா அதுக்கும் ஃபைன் இருக்குது. ஓ, இந்த மிஷினை ஆன் பண்ணலை, டோல் பணம் கட் ஆகாது. பை ரோடு போகும்போது டோல் பணம் கட் ஆகலை அப்படின்னா அந்த மிஷினில் ஸ்கேன் ஆகிடும். உங்கள் வண்டி நம்பர் முதல் கொண்டு எல்லாம் ஃபோட்டோ எடுத்துரும். அப்போ என்ன ஆகும்னா அந்த ஃபைனும் உங்கள் கம்பெனிக்கு வரும். இந்த டேட்டில் இந்த வண்டி டோல் பணம் கட்டாமல் வண்டி ஓடி இருக்கு ரோட்டில் அப்படின்ட்டு. அப்போது நீங்கள் அந்த ஃபைனை நீங்கள் தான் கட்ட வேண்டி வரும், கம்பெனி கொடுக்காது.
அதனால் எல்லாம் கொஞ்சம் சப்போஸ் புதுசாக வர ஆசைப்படுறவங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது பெட்டர் இல்லையா? ஓ இப்படி அங்கே சிஸ்டம் இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ நமக்கு கரெக்டாக 285 கிலோமீட்டர் இருக்குது லொக்கேஷன், லோடிங் லொக்கேஷன். அதுக்கு இடையில இப்போ வந்து ஒரு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்குறாங்க கம்பெனிலேருந்து. இப்போ நான் அந்த பார்க்கிங் ஏரியாவில் தான் வெயிட் பண்ணணும் நைட்டு. இப்போ நான் அது வந்து கரெக்டாக 230 கிலோமீட்டரில் அந்த பார்க்கிங் ஏரியா இருக்குது. இப்போ எனக்கு டைம் இருக்குது போதுமான அளவுக்கு. இப்போது அந்த டைமுக்குள்ளே நான் அங்கே சேர்ந்துடணும் போய். இப்போ டைம் வந்து இங்கே 3:55 சாயந்தரம். அங்கே போய் சேரணும்னா 3.75 மணி நேரம் ஆகும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்டுக்கு நான் ஆன்சர் பண்ணுவேன் கண்டிப்பாக.
நான் சொன்னது போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆன்லைனில் அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. சப்போஸ் உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா கம்பெனி வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. அது டிலே ஆகும், அது சொல்ல முடியாது. கூப்பிட்டாலும் கூப்பிடலாம், இல்லை நீங்கள் வெயிட் பண்ணினே இருந்தாலும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். சொல்ல முடியாது, அது எப்படின்னு சொல்ல முடியாது. உங்கள் நேரம் பொறுத்த இருக்கு, லக்கு. உடனே ஒரு சிலரது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான லைசன்ஸு 20 வருஷம், அதாவது 12 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சான்சஸ் அதிகம். 12 வருஷம் லைசன்ஸ், கல்ஃப் லைசன்ஸ், நான் இந்தியா லைசன்ஸ் சொல்லலை, கல்ஃப் லைசன்ஸு 12 வருஷத்துக்கு மேலே கையில் வச்சிருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் சான்ஸ் அதிகம். ஏன்னா மிடில் ஈஸ்டில் வண்டி ஓட்டி இருக்கிறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னாக்கா கண்டிப்பாக எடுப்பாங்க அவங்களே. ஒரு சில கம்பெனியில் ஒரு சில பேர் எடுப்பாங்க. சப்போஸ் எடுக்கல, நீங்கள் ரொம்ப நாளாகிடுச்சு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஏஜென்ட், ஒரு நல்ல ஏஜென்ட்டாக பார்த்து அவங்கக்கிட்ட நீங்கள் ட்ரை பண்ணலாம். எல்லாமே அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. விஎஃப்எஸ் அப்பாயின்மெண்ட்லேருந்து டாக்குமெண்ட்லேருந்து எல்லாமே அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் பணம் கட்டுறது மட்டும்தான் உங்கள் வேலையாக இருக்கும். அது கூட நீங்கள் பணத்தை வந்து பார்த்து கட்டுங்க. நல்ல ஏஜென்ட்டா, நம்பிக்கையான ஏஜென்ட்டா ஓகே கட்டலாம், கொடுக்கலாம். இல்லை தெரியாதவங்க கிட்ட காசை கொடுத்துட்டீங்கன்னா அந்த காசுக்காக நீங்கள் திரும்ப அலைய வேண்டியிருக்கும். கிடைக்குமோ கிடைக்காதோ அது சொல்ல முடியாது. அதனால நல்ல ஏஜென்ட்டா, நம்பிக்கையான ஏஜென்ட்டா இருக்கிறாங்களா அவங்க கிட்ட நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம் விசாக்காக. ஜெர்மனி அதிகம் வந்து ஜெர்மனிக்கு தான் ட்ரிப் அதிகம் எங்கள் கம்பெனியில். ஃபஸ்ட் டைம் நான் ஸ்வீடன் போயிட்டு வந்தது. அவ்வளோவா ஸ்வீடன் லாங் அவ்வளோவா கிடைக்காது, இவ்வளோ தூரத்தில் கொடுக்க மாட்டாங்க, என்ன தெரியல. இப்போ திடீர்னு ஸ்வீடன்லேயும் எடுத்துருக்குறாங்க போல இருக்கு. ஸ்வீடனும் போயிட்டு வந்தாச்சு. இது இப்போ நம்ம இருக்கிறது நார்த் சைடு, சரிங்களா? வெஸ்ட்டு வந்து ஃப்ரான்ஸும் நிறைய நான் போயிருக்கேன். ஃப்ரான்ஸு, இத்தாலி, ரோம் வரைக்கும் நான் போயிருக்கேன். இத்தாலி, ஆஸ்திரியா, பெல்ஜியம், அப்புறம் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து நான் ஒரு 4-5 தடவை போயிருக்கேன், லோடு ட்ரிப்பு போயிருக்கேன். சுவிட்சர்லாந்து வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன் நான். அதுவும் செக் போஸ்ட்டில் டாக்குமெண்ட்ஸ் நம்ம அங்கே கொஞ்சம் ஒர்க், அந்த டாக்குமெண்ட்ஸே சில சிஸ்டம் இருக்குது அங்கே சேஞ்ச் பண்ண வேண்டியது. பார்டர் டு பார்டர் கிராஸ் பண்ணும்போது நம்ம செல்ஃபாக தான் அதெல்லாம் பண்ணணும். அங்கே கம்ப்யூட்டர் மிஷின் இருக்கும், நம்ம தான் அதை செல்ஃபாக பண்ணணும். அது எப்படின்னு நான் ஒரு வீடியோ போடுறேன் ஒரு தடவை அந்த வழியில் போகும்போது.
குளிர் டைமில் ஐஸு ஃபுல்லாக, ரோடு ஃபுல்லாக ஐஸாக இருக்கும், ஸ்லிப்பரி ஆகும். அப்போது வந்து கொஞ்சம் டிரைவர் வந்து கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணணும். மிஷின் இருக்குது, அவங்க வெஹிக்கிள் வச்சுருக்காங்க. அந்த ஐஸை வந்து வாஷ் அவுட் பண்ணுறதுக்காக ஒரு மிஷினே வச்சுருக்காங்க. அதை க்ளீன் பண்ணிடுவாங்க அப்பப்போ. அது ரோட்டில் வந்துனே இருக்கும் அந்த மிஷின். இந்த வண்டி வந்து அப்பப்போ அதை க்ளீன் பண்ணி ரோடை க்ளீன் பண்ணிக்கினே இருப்பாங்க. இங்கே அதிகம் வந்து இந்த விண்மில் தாங்க. பாருங்கள், எல்லா கரண்ட்டை வந்து இவங்க விண்மில் வச்சு தான் எடுக்கிறாங்க. நிறைய இருக்கும் ஜெர்மனி எல்லா டோட்டல் யூரோப் யூனியனில் பார்த்தீங்கன்னா இந்த விண்மில் தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சோலார் போர்டு நிறைய எல்லா இடத்துலையும் இருக்கும். கரண்ட்டு அதில் தான் எடுப்பாங்க இவங்க. புதுசாக வர்றவங்க ஒன்றும் பயந்துக்க வேணாம், அங்கே எப்படி இருக்குமோ என்னவா இருக்குமோ அப்படின்னு. ஒன்றும் இல்லை, எல்லாம் நம்மளை போல் மனுஷங்க தான். நம்மளுக்கு தெரியலன்னா கூட இப்போ சாதாரணமாக இப்போ ஒரு பார்க்கிங்கில் நம்ம வண்டி ஏதோ ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற டிரைவருங்க கிட்ட கொஞ்சம் ஹெல்ப் கேட்டால் அவங்க வருவாங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. டிரைவருக்கு டிரைவர் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதையும் பார்த்துங்க, பயப்படாதீங்க. இப்போ பாருங்கள், மழை கொஞ்சம் முன்னாடி தான் மழை ஆரம்பிச்சது. நான் இடையில கட் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கு கண்டினியூவாக இப்போது கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், நல்ல மழை. இப்போ இன்னும் நமக்கு கொடுத்த பார்க்கிங் ஏரியா இன்னும் 14 கிலோமீட்டர், கரெக்டாக 14 கிலோமீட்டரில் பார்க்கிங் ஏரியா வந்துடும். நம்ம போய் வண்டியை பார்க் பண்ணிட்டோம்னா இன்றைக்கி என்னுடைய டியூட்டி முடிஞ்சது, ரெஸ்ட் டைமு. இப்போ டைம் வந்து 6:45, சாயந்தரம் 6:45. இங்கே ராத்திரி 9:45 10 மணிக்கு தான் சூரிய அஸ்தமனம் ஆகும். சூரிய உதயம் காலையில் 3:30, 3:30க்கெல்லாம் சூரிய உதயம் ஆகிடும். இப்போ நம்ம லோடிங் ஏற்ற போகிற லொக்கேஷனுக்கும் இப்போ போகிற பார்க்கிங் ஏரியாவுக்கும் 50 கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ நாளைக்கு காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் எனக்கு லோடு ஏற்றணும், அவங்க கொடுத்துருக்க டைமிங். ஸோ ஒரு 5:30 மணிக்கு நான் எந்திரிச்சு வண்டியை ஸ்டார்ட் பண்ணேன்னா 6 மணிக்கு நான் லோடிங் பாயிண்ட்டுக்கு போயிடுவேன். கரெக்டாக போயிட்டு கரெக்டாக லோடு ஏற்றுறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அதனால தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். என்னுடைய டேக்கோ டைமில் இன்னும் 55 நிமிஷம் இருக்குது டிரைவிங் டைம். அப்போது இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம லொக்கேஷன் போயிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு சொல்லுங்கள். நல்ல தகவலும் உங்களுக்கு நான் அனுப்பிச்சிட்டே இருக்கேன். இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணதால் எனக்கு கொஞ்சம் எதுவும் சரியாக தெரியல. போக போக கரெக்டாக ஏதாவது ஃபால்ட் இருந்தாலும் அதை நான் கரெக்டாக கரெக்ட் பண்ணிக்கிறேன். எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டு தான் எனக்கு முக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, எனக்கும் பிரயோஜனம் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கக்கிட்ட சொல்லி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் 10 கிலோமீட்டர் தான் இருக்குது பார்க்கிங் லொக்கேஷன். அங்கே பார்க்கிங் இருக்குதோ இல்லையோ தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணி தான் நிறுத்தணும். இதெல்லாம் அதை வருது பார்த்தீங்களா போர்டு, அதுவும் பார்க்கிங் ஏரியா தான். பட் எனக்கு கம்பெனி கொடுத்த பார்க்கிங் அந்த இடத்துல. ஸோ நம்ம அந்த அந்த இடம்தான் போய் நிறுத்தணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் கொஞ்சம் போயிட்டு அங்கே நிறுத்தினேன்னா காலையில் ஒரு 50 கிலோமீட்டர் மட்டும் வண்டி ஓட்டினா போதும், கொஞ்சம் கிட்டக்க போயிடலாம் அப்படின்றதால டைமும் இருக்குது. அதனால் நான் சரி அங்கே போய் நிறுத்திடலாம். சப்போஸ் இப்போ டேக்கோவில் டைம் இல்லை, எனக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான டைம் இல்லை அப்படின்னா நான் இங்கே நிறுத்திடலாம். நான் எங்கே நினைக்கிறேனோ அங்கே நிறுத்திடலாம். ஸோ டைம் இருக்குதுன்றதால கொஞ்சம் கிட்டக்க போய் நிறுத்துறேன். நாளைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் நான் போனோம் இல்லையா, 6 மணிக்கு லோடு ஏற்றணும். அப்போது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தூங்கிட்டு கரெக்டாக அந்த டைமுக்கு போகிறது கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த கம்பெனி கொடுத்த பார்க்கிங்க்கு நான் போகிறேன். நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த போஸ்ட்டில் கேமரா இருக்குன்னு. ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு கேமரா வண்டியை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஃபோன் யூஸ் பண்ணால் அது கிளிக் கேமரா ஃப்ளாஷ் ஆகிடும். அப்புறம் ஸ்பீட் லிமிட்டு அதையும் நோட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த டோல் ஃப்ரீ, இந்த டோல் கேட்டு இது பைசா ஸ்கேனிங் மிஷினில் ஸ்கேன் ஆகலை அப்படின்னா அதையும் காமிச்சிரும்.
எல்லாத்துக்கும் கேமரா வச்சுருக்கிறாங்க. அதனால் நம்ம சேஃப்டியாக ட்ரைவ் பண்ணுறது நல்லது. தயவு செய்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறது என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு புரிய வரும். ஸ்கிப் பண்ணாதீங்க, கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க. புதுசாக வர டிரைவருங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே யூரோப் கண்ட்ரிக்கு வர்றதுக்காக வெயிட் பண்ணுற டிரைவருங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முன்கூட்டியே நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்துட்டும் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ போய் பார்க்கிங்கில் நிறுத்தினோன்னா, இதோ பார்க்கிங் போர்டு, நம்ம போக வேண்டிய பார்க்கிங் போர்டு. இப்போ போய் பார்க்கிங்கில் நிறுத்தினோன்னா நாளைக்கு என்ன ஃபுட்டு தேவையோ அதை நான் இப்போ நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேன். நைட்டு சாப்பிட்டு நாளைக்கு மத்தியானத்துக்கு மட்டும் காலையில் சாண்ட்விச் பண்ணி சாப்பிட்டுக்குவேன். மத்தியானத்துக்கு சாப்பாடு இப்போ செய்கிற சாப்பாடை மத்தியானத்துக்கும் யூஸ் ஆகிடும். அப்புறம் நம்மளுக்கு அந்த டியூட்டியும் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கோ மற்றபடி எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது நாளைக்கு டியூட்டி டைமில். திரும்ப நாளைக்கு ஈவினிங் நான் வண்டி நிறுத்தும் போது நாளான்னைக்கு தேவையானதை இதே போல் சேம் ப்ராசஸில் பண்ணி வச்சுருவேன். அப்போ நம்மளுக்கு டியூட்டி டைமில் எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது. கரெக்டாக அந்த டைமுக்கு நம்ம இங்கே வந்து டைம் தாங்க பஞ்சுவாலிட்டியை மெயினாக கீப் அப் பண்ணணும். அதாவது அந்த டைமை வந்து கரெக்டாக சொன்ன டைமுக்கு அன்லோடு லோடு இது கண்டிப்பாக பண்ணணும். நம்ம ஒரு அரை மணி நேரம் லேட்டாக போனாலும் சில கஸ்டமருங்க சில கம்பெனியில் அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு டைம் தான் முக்கியம். ஸோ அந்த டியூட்டி டைமில் எந்த டிஸ்டர்பன்ஸும் வராத மாதிரி நம்ம பார்த்துக்கிறது நல்லது.
Prepare to exit the motorway after 3 kilometers.
இந்த 3 கிலோமீட்டரில் நம்ம பார்க்கிங் ஸ்டேஷன் வந்துடும். பார்க்கிங் இருக்கணும், பார்க்கலாம். ஜெர்மனியில் ஈவினிங் ஆகிட்டாலே 5 மணிக்கு மேலே பார்க்கிங் ரொம்ப கஷ்டம். பார்க்கிங் தான் ப்ராப்ளம் ஜெர்மனியில் மட்டும். ஒரு சில ரோட்லலாம் ப்ராப்ளம் கிடையாது. ஒரு சில மெயின் ரோடு இருக்குது இங்கே, அதாவது மெயினாக இருக்கிற ரோடு, மெயின் சிட்டிக்கு போகிற ரோடெலாம் போனீங்கன்னா டிராஃபிக்கு, அதுவும் இல்லாமல் பார்க்கிங் கிடைக்காது, ரொம்ப அலைச்சல் தான். நம்ம அந்த டேக்கோ டைம் முடியறதுக்குள்ளே வண்டியை பார்க் பண்ணி நிறுத்தி ஆஃப் பண்ணிடணும். அது முடிஞ்சு நம்ம ஒரு இன்ச்சு வண்டியை நோத்துனாலும் நமக்கு டேக்கோ வைலேஷன் ஆகிடும். போலீஸ் பிடிச்சா ஃபைன் அடிச்சிருவாங்க. அதுக்காக தான் கரெக்டாக அந்த டைம் டு டைம் பார்க் பண்ணிடணும். இதோ 1 கிலோமீட்டரில் நம்ம பார்க்கிங் ஏரியா வரப்போகுது, பார்க்கலாம்.
After 1 kilometer, exit the motorway. Then bear left. Exit the motorway.
Parking வந்துட்டோம்.
Then bear left.
Parking என்ட்ரு ஆகிறோம், பார்க்கலாம். பார்க்கிங் கிடைக்கணும்.
After 90 meters, bear left. Then bear right.
இருக்குன்னு நினைக்கிறேன்.
After 120 meters, bear right.
Parking கிடைக்கலன்னா வண்டிக்கு பின்னாடி நிறுத்திடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
Then arrive at waypoint. Bear right. Then arrive at waypoint.
இருக்குது, ஓகே. இருக்குது பார்க்கிங் இருக்குது.
You will arrive at waypoint after 50 meters.
so தைரியமாக பார்க் பண்ணிக்கலாம்.
இதோ இருக்குது. இங்கே ஃப்ரீயாக இருக்குது பார்க்கிங். ஸோ பார்க்கிங் ப்ராப்ளம் இல்லை.
Drive for 33 kilometers.
Okay, good. Parking கிடச்சிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் காலையில் 5 மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுத்தோம்னா 5:30க்கு, 5:30 இல்லை, ஆமாம் 5:30க்கு வச்சுட்டு படுத்தா கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் நம்ம அங்கே போயிடலாம் லோடு ஏற்றுற இடத்துக்கு. குட். இப்போ ப்ராப்பராக நம்ம பார்க் பண்ணியாச்சு. இனி எதுவும் பிரச்சனை இல்லை, எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. இதுதான் ப்ராப்பர் பார்க்கிங். இப்போ நான் நிறுத்தினேன் பார்த்தீங்களா வண்டியை உள்ளே கொண்டு வந்து, இது மாதிரி பார்க்கிங் இருந்தால் நான் ஒரு பிரச்சனையும் கிடையாது. சப்போஸ் இந்த மாதிரி பார்க்கிங்லாம் ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ நான் நிறுத்தி இருக்கிறேன் பார்த்தீங்களா, எனக்கு பின்னாடி வந்து நிறுத்தலாம். எனக்கு பின்னாடின்னு வச்சா நான் நிறுத்தின மாதிரி நிறுத்த முடியாது. அந்த பக்கம் முகத்தை வச்ச மாதிரி, அதாவது ட்ரெய்லரை அந்த பக்கம் வச்ச மாதிரி நம்ம பேக்கில் எனக்கு பின்னாடி அப்படியே வந்து நிறுத்தலாம். நிறுத்தி பார்க் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க் பண்ணுறது அங்கே லோடு எப்போ பார்க்கிங்லேருந்து எடுத்தேன். பார்க்கிங் டு பார்க்கிங் வந்து பார்க் பண்ணுறது எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டேன். நாளைக்கு வேறு புதிய வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Good bye. நாளைக்கு நான் வீடியோ போட்டுட்டு உங்களை சந்திக்கிறேன் நான். Thank you.